ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. So ரொம்ப நாளாச்சு லாங் வீடியோஸ் போட்டு. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காரசாரமான, ஒரு புளிப்பான, ஒரு சூப்பரான ஒரு மீன் குழம்பு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சீரகம், வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தான் இதில் ரொம்ப ஸ்பெஷல். ஸோ சின்ன வெங்காயம் நிறையா போட்டுக்கோங்க. பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொஞ்சமாக சால்ட் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஸோ அது நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் தக்காளி போடுங்க. தக்காளி போட்டு நல்லா வேக விடுங்க. ஸோ அதுவும் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் காரத்துக்கு, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். 4 ஸ்பூன் வந்து தனியா பவுடர் போட்டிருக்கேன். ஸோ அதையும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ மிக்ஸ் பண்ணிட்டு அதை நல்லா கொதிக்கணும். அதை கொதித்து நல்லா ஒரு கெட்டியான ஒரு குவான்டிட்டி வரும்போது மீனை போடுங்க. ஸோ மீனை போட்டு நல்லா ஒரு கொதி கொதித்ததும் லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரமாக, புளிப்பாக, சூப்பராக இருக்கும். இதில் வந்து சின்ன வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணி செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye, see tomorrow.